வணக்கம் வளம். நாடே இன்னைக்கு தர்மேந்திர பிரதான் சொன்ன அந்த அயோக்கியத்தனமான வார்த்தைக்கு தமிழ்நாடே கொந்தளிச்சிட்டு இருக்கு. அவனுடைய உருவ உருவப்படமெல்லாம் கொளுத்தப்பட்டு தமிழர்கள் இந்திக்கு எதிரானவர்கள், அதாவது இந்தி மொழிக்கு எதிரானவர்கள் கிடையாது, இந்தி திணிப்புக்கு எதிரானவர்கள்ங்கிற பதிவை இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு எழுச்சியோடு நடந்துட்டு இருக்கும் போது அதை நியூட்ரலைஸ் பண்றதுக்காக ஒருத்தன் அறிக்கை விட்டுருக்கான். எதை வைத்து? நம் கண்களை வை நம்ம நமது விரல்களை வைத்து நமது கண்களை குத்தக்கூடிய கேடித்தனமான அயோக்கியத்தனமான வேலையை செஞ்சிருக்கிறான். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது பேர் இலங்கை அரசாங்கம் கைது பண்ணிட்டு போயிடுச்சான் திமுக அரசாங்கம் பதவி ஏற்றதுக்கு பிறகு. இவன் பெரிய யோக்கியனா இருந்திருந்தா இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அதிமுகவுடைய அரசுல எவ்வளவு பேர் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்கிற ஒரு டேட்டாவையும் கொடுத்துருக்கணும். இது ரெண்டும் இப்ப இங்க முக்கியம் கிடையாது. அங்க பத்து வருஷமா இப்ப பன்னெண்டு பதிமூணு வருஷமா கண்டினியூ பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிஜேபி கவர்மெண்ட்ல தான் இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. பிஜேபி தமிழர்களுடைய மீ மீனவ பிரச்சனைக்கு வந்து ஆஹ் விடிவு காணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய சூழ்நிலையில இவங்க என்ன பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா, இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் திமுக அரசு தான், பிஜேபிக்கு ஒண்ணுமே தெரியாது, அதிமுக ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு மடைமாற்றம் பண்ணக்கூடிய அளவிற்கு மக்களை குழப்பத்தில் ஆழ் ஆழ்த்துவதற்குரிய இந்த வேலையை எந்த நேரத்துல செஞ்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா, மும்மொழி கொள்கை அப்படிங்கிற புருடாவை கொண்டுட்டு வந்து இப்ப இந்தியாவையே தமிழ்நாட்டையே வந்து மிகப்பெரிய அளவுக்கு எழுச்சியா கொண்டு வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில இதை கொண்டுட்டு உள்ள வந்து விட்டு இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை சிந்திக்க விடாம மடையை மாத்தி விடக்கூடிய வேலையை இந்த கேடி சைமன் செஞ்சிருக்கான். அவனோட அறிக்கை என்னங்கிறத பார்க்கலாம். நாடாளுமன்றத்துல எவ்வளவு வக்கனையும் திமிரும் தெனாவட்டும் இருந்துச்சுன்னா அந்த அயோக்கியத்தனமான அந்த தர்மேந்திர பிரதான்கிற ஒரு தெருப்பொறுக்கி மாதிரி பேசிட்டு இருக்க ஒரு மத்திய அமைச்சருக்குரிய எந்த விதமான மாண்பும் தகுதியுமே இல்லாத அட்டப்பாட தெருப்பொறுக்கி மாதிரி அங்க உட்கார்ந்துக்கிட்டு ஒட்டு மொத்த தமிழர்களுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய நாற்பது பேரையுமே அவங்க என்ன சொல்றாங்க, அவங்களுக்கு நாகரிகம் இல்லை. ஏன்னா இவன் அப்பே விட்டு முதல் பாருங்க, இவன் சொல்றது எல்லாத்தையுமே நம்ம தலை வணங்கி ஏற்றுக்கொள்ளணும் பாருங்க. இவங்களுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டை ஒட்டு மொத்தமாக காலி செய்ய வேண்டும். ஏனென்று கேட்டால் தென்னிந்தியாவை வழிநடத்துவது தமிழ்நாடு. தமிழுக்கு எப்படி த தமிழுக்கு தமிழிலிருந்து தோன்றிய பிற மொழிகளாக இருக்கக்கூடிய என்னது தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்த திராவிட மொழிக்கு தாய் அமைப்பாக இருக்கக்கூடிய தாய்மொழியாக இருக்கக்கூடிய தமிழ் எப்படி மற்ற மொழிகளுக்கு வழிகாட்டுதலாக இருக்கின்றதோ அதே போல அரசியலிலும் தமிழ்நாடு, தமிழ்நாடுடைய அரசியல் களம் மற்ற மாநிலங்களுக்கு ஏன் இந்தியாவுக்கே வழிகா வழிகாட்டியாக இருக்கின்றது என்கிற ஒரு எரிச்சல் இருக்கு பார்த்தீங்கல்ல. அந்த எரிச்சலின் விளைவாக இவர்களை யாரை வேண்டுமானால் நம்மளால் சமாத சமாளித்து விட முடியும், எல்லாத்தையும் முழுங்கி விட முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் களத்தை மட்டும் நம்மளால் ஒன்றுமே செய்யவே முடியவில்லை அப்படிங்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து அது அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆர் எஸ் எஸ் வம்மம் இருக்கு பாத்தீங்களா, அது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு பீரியட்லையும் வெளிப்பட்டுட்டே இருக்கும். அது ஆட்சிக்கு என்ன சொல்றது, கவர்மெண்ட் கவர்னன்ஸ் எல்லாம் மேட்டர் கிடையாது. அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, அது வந்து பிஜேபியாக இருந்தாலும் சரி, அவனுங்களுடைய நோக்கம் இந்தியாவை இந்தி மயப்படுத்துவது, இந்தியாவை ஆர் எஸ் எஸ் மயப்படுத்துவது, இந்தியாவை பார்ப்பன மயமாக மாற்றுவது. இதுதான் அவங்களுடைய திட்டம். இந்தியாவை இந்தி மயமாகவும் ஆர் எஸ் எஸ் மயமாகவும் பார்ப்பன மயமாகவும் மாற்றிவிட்டால் அவங்களுக்கு வேலை மிகவும் எளிது. நல்ல வேலைக்கு போகாம உட்கார்ந்த இடத்துல நல்ல உருண்டை கட்டி சாப்பிட்டுட்டு மற்ற அனைவரையும் கூலிப்பட்டாளமாக மாற்றிவிடுறது மிக எளிதான விஷயம். அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக கவர்னன்ஸ்ல கவர்மெண்ட் வந்து உட்காந்துக்கிட்டு ஒட்டு மொத்தமா அங்க இருக்கக்கூடிய டோட்டலா இருக்கக்கூடிய கவர்மெண்ட் செக்டாரையே நாசம் செய்யக்கூடியது முதல் விஷயம். அரும்பாடுபட்டு நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷன் அத்தாரிட்டியில் இருக்கக்கூடிய ரிசர்வேஷனை ஒழிச்சு கட்டிட்டோம்னா இவங்க எல்லாம் படிக்க விடாம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி பன்முக தன்மையில் இருக்கக்கூடிய வேட்டையாடக்கூடிய வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அத்தனையும் பண்ணக்கூடிய இவங்களுடைய அயோக்கியத்தனங்களை தமிழ்நாட்டிலிருந்து ஒரு தலைவர் உன் குடியை கெடுக்க வந்த பார்ப்பான் உன் குடியை அழிப்பதிலேயே பார்ப்பான்னு சொல்லி மிகப்பெரிய அளவுக்கு எதிரியை என்ன சொன்னாரு, இனம் காட்டினார் தந்தை பெரியார். நீ வந்துகிட்டு உன்னை நீ வந்து உன்னை படிக்கணும் முன்னேறணும் அப்படியெல்லாம் அதெல்லாம் அதை விடு. முதலில் உனது படிப்பை கெடுத்தவன் யார், உனது படிப்புக்கு தடையாக இருப்பவன் யார், உனது முன்னேற்றத்துக்கு தடையாக இருப்பது எது அப்படிங்கிற தத்துவத்தை இந்தியாவில் நமக்கு கொடுத்தது தந்தை பெரியாரும் தன் தந்தை பெரியார் உருவாக்கிய திராவிடர் இயக்கமும் தான். அதன் அடிப்படையில அது வீறு கொண்டு எழு எழவும் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இன்னைக்கு திமுக நடத்தக்கூடிய கூட்டத்துல இந்த பார்ப்பன பொறுக்கி இருக்கான் பாத்தீங்களா, எஸ் வி சேகர் இருக்கட்டும், இந்த ரங்கராஜ் பாண்டே வரைக்கும் கூட்டிட்டு போய் உட்கார வச்சு கும்மாளம் அடிக்கக்கூடிய விஷயத்த நமது சமூக நீதி அமைப்பை சேர்ந்திருக்கக்கூடிய அனைத்து தோழர்களும் பார்த்து வருத்தப்படுறாங்க, வெக்கப்படுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு சுட்டு போட்டா கூட திராவிடத்தை வாழ வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் கிடையவே கிடையாது. அவங்க ஒரு சந்தர்ப்பவாதிக, ஒரு ஒட்டுண்ணிக, அதனால எங்க எங்கெல்லாம் பசை இருக்கிறதோ அங்க போய் ஒட்டிக்குவாங்க அப்படின்னு நாம தனித்து அரசியல் களம் காணாமல் இன்று வரைக்கும் பார்ப்பானை சேர்க்காதே, பார்ப்பான் உன் குடியை அழிச்சு போடுவான்னு சொல்லிட்டு பார்ப்பான் திராவிடர் கழக பொது துண்டு ஆடிட்டு இருக்கும்போது குறைந்த பட்சம் அரசியல் இயக்கமா இருக்கக்கூடிய இந்த திமுக போன்ற திமுக இருக்கக்கூடிய அமைப்பாளர்கள் என்ன பண்ணா இந்த மாதிரி கும்பல்களை மேடைக்கு கூப்பிடாம இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனா கொஞ்சம் கூட வெட்கமே படாம அவங்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு கும்மாளம் அடிச்சுட்டு அவனுக்கு பரிவட்டம் கட்டக்கூடிய சூழ்நிலை வரும்போது பார்ப்பான் இன்னைக்கு சிரிப்பானா மாட்டானா அந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்கும் போது தந்தை பெரியார் தான் அரசியலுக்கே போகாமல், அரசியலுக்கு போனால் முழுமையாக உனது கொள்கையை விட்டுக் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகிவிடும். ஆகையால் இன்றைக்கு நாம் நமது கொள்கை வீரியத்தை முழுமையாக சமூகத்தில் காட்ட வேண்டும் என்றால் நமது ஒட்டுமொத்தமான பணத்தையும் இழந்து மக்கள்கிட்ட எதிர்ப்பையும் சந்திச்சுதான் நம்ம ஒரு விஷயத்தை சொல்லணும்னு சொல்லி நூறு ஆண்டுகளாக நம்ம மக்களுக்கு போராடி அரும் என்ன சொல்றது விழிப்புணர்வை ஏற்படுத்ததின் விளைவாக அங்கே இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் போடக்கூடிய அத்தனை திட்டத்தையும் இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் வரைக்கும் அப்படியே அப்பட்டமா தோல் உரித்து காட்டவும் அவங்களுக்கு வெறுப்பின் உச்சக்கட்டத்தில் போய் இப்ப நேரடியான வார்த்தைகளை சொல்லி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ற பம்மம், பிஜேபியோட பம்மம், தமிழர்கள் மீதான பம்மத்தை அவன் காட்ட ஆரம்பிச்சிட்டான். அந்த அளவுக்கு இருக்கு இன்னைக்கு அரசியல் களம். இது ஒட்டு மொத்தமா மக்கள்கிட்ட மிகப்பெரிய பிரச்சாரம் என்னத்துல விழிப்புணர்வாக அடைந்து மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி மிகப்பெரிய போராட்ட சூழலை ஒன்றாய் உண்டாகிவிடக்கூடாதுங்கிற காரணத்துக்காக இந்த மாதிரி எலும்பு பொறுக்கிகள் இருக்கு பார்த்தீங்கல்ல, ஒரு பக்கம் அண்ணாமலையோட விட்டு அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசருடைய பிரச்சனைகள் பேச வரும்போது அவனை விட்டு நியூட்ரலைஸ் பண்ண வைக்கிறது, இங்கிட்டு இருக்கக்கூடிய எந்த விஷயம் வெளியில தெரியாம இருக்கிற காரணத்துக்காக இந்த சைமன் செபஸ்டி மாதிரி ஆட்களை உள்ள விட்டு இங்க இருக்கக்கூடிய விஷயம் மடைமாற்றம் பண்ணக்கூடிய வேலையை இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. நாம தெரியாம தான் கேட்கிறோம். இவன் ஒரு போராட்டமாவது தமிழர்களுடைய ஆதரவுக்காக இவன் நேரடியாக நடத்தி அதில் வெற்றி கண்டிருக்கேன் அப்படின்னு நான் சொல்ல முடியுமா? அதனால தான் மக்கள் வந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு இவன் ஒன்னா நம்பர் டம்மி பீஸ், நம்மளை ஏமாத்த வந்தவன், அதனால இவனுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட இவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் பதினஞ்சு வருஷமா ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட கொடுக்காம வச்சிருக்காங்க. ஆனாலும் இவ்வளவு பெரிய சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இவன் என்னென்னலாம் மற்றவங்களுக்கு தவறோ இந்த சட்டத்துக்கு எதிரானதுன்னு நினைக்கிறாங்களோ அதை அத்தனையுமே இவன் செஞ்சுக்கிட்டு இவன் பேசக்கூடிய பேச்சுக்கு எந்த விதமான லிமிடேஷன்ஸுமே இல்லாம கையெறி குண்டுகளை எடுத்துக்கொண்டு போய் நான் வந்து சிங்கள படையர்களை எரி எரிந்து நான் பெரிய பஞ்சாயத்து பண்ணுவேன்னு சொன்ன வாயி இன்னைக்கு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது பேர் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அதுக்கு காரணம் திமுகனா? நீ அறிவிக்க வேண்டியதானே? ஒவ்வொரு படையிலையும் ஏறி போய் உட்காந்துட்டு கையெறி குண்டை தூக்கிக்கிட்டு போய் நீ அனௌன்ஸ்மெண்ட் பண்ண வேண்டியதானே? இப்போ வந்துட்டு மெதுவா வந்துகிட்டு அது லைட்டா செல்ல பிள்ளையை தட்டி கொடுக்குற மாதிரி கன்னத்துல தட்டுற மாதிரி மோடி அரசு, அதாவது மோடி அரசு மத்திய அரசு, மோடி அரசு இல்ல மத்திய அரசு கீழே வந்து திமுக எதிர்த்து நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம். அதுக்குள்ள அவன் என்ன சொல்லி வச்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா, அதுலயும் நேரடியாக இல்லாமல் இங்க கச்சத்தீவை தாரை வார்த்த காங்கிரஸ், இங்க எல்லாத்துக்கும் காரணம் வந்து காங்கிரஸ், திமுக, பிஜேபி ஒண்ணுமே கிடையாது. பிஜேபி வந்து அப்படியே என்ன சொல்றது, நெய்யில பொரிச்ச சுட்ட பழம். அந்த அளவுக்கு இவன் வந்துகிட்டு அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய கேடுகட்ட அயோக்கியத்தனமான வேலையை இவன் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கான். இங்க இருக்கக்கூடிய மக்கள் எங்கே இருந்து வேணாலும் ஆர் எஸ் எஸ் இயக்கலாம், யாரை இயக்கலாம் கேட்டீங்கன்னா இந்த மாதிரி காசுக்கு விலை போன கூலி பட்டாளத்தை வேண்டுமானாலும் இயக்கலாம். இங்க இருக்கக்கூடிய அடிப்படையில் விழிப்புணர்வு அடைந்திருக்கக்கூடிய ஒரு தமிழ் தமிழனை வந்து எந்த ஒரு சூழ்நிலை கொண்டும் அசைத்து பார்த்துவிட முடியாது. அவன் நேரடியான கொள்கை வயப்பட்டவன், நேரடியாக கொள்கையின் வழியாக அரசியல் வயப்பட்டவன். ஆகையால் இங்கு நடக்கக்கூடிய விஷயத்தை நேரடியாக கண் கூர்ந்து பார்த்து எது எதிர்க்க வேண்டியதோ அதன் மீது கவனம் செலுத்துவான். இந்த மாதிரி அல்லு சில்லறைகள் வழி தவறி கூட்டி போகக்கூடிய இந்த பாதைக்கு ஒரு பொழுதும் போக மாட்டான். அவனும் இந்த ஆர்எஸ்எஸ் கும்பலோட சேர்ந்து அம்பலப்படுவான் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம மக்கள் உணர்த்துவார்கள். ஆகையால இந்த அல்லு சில்லறை பண்ணிருக்கக்கூடிய போராட்டம், இவை அறிவிச்சிருக்கக்கூடிய இந்த அறிக்கை அத்தனையும் சுத்தமான அயோக்கியத்தனமானது என்பதுல மாற்று கருத்தே கிடையாது.
ஆரம்பிக்கலாங்களா?